யோனாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நம்ம வந்து வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். யோனாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டு
கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி,
கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தம் ம்
முன்னமே தர்சீசுக்கு ஓடி போனேன்.
ம்
நீரால் இரக்கமும் மன
நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்கிற்கு மனஸ்தாபப்படுகிறவருமாகிய தேவன் என்று அறிவேன். இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். போதும் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே யோனா என்கிற ஒரு தீர்க்கதரிசியை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த யோனா ஆண்டவரை பார்த்து மிகவும் கோபப்படுகிறான். இந்த இடத்துல நான் எனக்கு முன்னாடியே தெரியும், நீங்க இப்படி செய்வீங்கன்னு தெரியும், நீர் மன இரக்கமும் உருக்கமும் உள்ள ஆண்டவர் எனக்கு தெரியும், இதை ஃபர்ஸ்டே நான் கெஸ் பண்ணேன், அதனாலதான் நீங்க அனுப்புன நினிவேவுக்கு நான் வராம தர்சீசுக்கு நான் ஓடி போனேன். எனக்கு நீங்க இந்த மாதிரி செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க எல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, நீங்க உடனே கேட்பீங்க, அவங்களுக்கு அற்புதம் நடக்கும், அப்புறம் நான் தான் கெட்ட பையன் ஆவேன், நான் தான் கெட்ட பேரை வாங்குவேன் அப்படின்னு தெரியும் அப்படின்னு ஆண்டவர் மேல ரொம்ப கோவப்படுறாரு. ஆனா இந்த கோபத்தினால அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, அவ்வளோ பெரிய தேவனுடைய மனுஷன் தன்னுடைய ஊழியத்தை எல்லாவற்றையும் இழந்து விட்டான். அதற்கு பிறகு யோனாவை குறித்து அங்கு எங்கும் சொல்லப்படவில்லை. அவனுடைய கதை என்ன ஆச்சு, அவன் என்ன பண்ணுனா, எதை குறித்தும் சொல்லப்படலை. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெப குறிப்பு என்ன அப்படின்னா, ஆண்டவரே என்னுடைய கோபத்தை என்னை விட்டு எடுத்து போடும் என்று ஆண்டவருடைய பிள்ளைங்க ஜெபம் பண்ணணும். இது மிக முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு. வேதம் சொல்கிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சில காரியத்திற்கு கோபப்படுகிறதற்காக ஆண்டவர் சில நேரத்தில் அனுமதிக்கிறார். ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளையை பார்த்து கோபப்படுவதற்கு, ஒரு மேனேஜர் வேலை செய்யறவங்களை பார்த்து கோபப்படுவதற்கு, இப்படிப்பட்ட காரியத்தை அனுமதித்தாலும் சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இந்த கோபத்தை அடக்காததுனால, இந்த கோபத்தினால நிறைய ஆசீர்வாதங்களை ஆண்டவருடைய பிள்ளைகள் இழக்கிறார்கள். நம்முடைய சரீரங்களிலே வருகிற வியாதிகளுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கோபத்தை அடக்கல, அந்த கோபத்தை சீர் செய்யல அப்படின்னு சொன்னா அது நிறைய பேருடைய வாழ்க்கையில நோயா அது கன்வெர்ட் ஆகுது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, கோபப்படாத ஒரு வாழ்க்கை வாழணும், சாந்தமான ஒரு வாழ்க்கை வாழணும்.
ஆண்டவருடைய தொடுதல், ஆண்டவருடைய உருவாக்குதல் என்கிறது அப்படித்தான் வேதம் சொல்கிறது. மோசேயை மாதிரி சாந்த குணம் உள்ளவன் இல்லை என்று ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். ஆனா ஒரு காலத்துல மோசேயை மாதிரி கோபக்காரன் இல்லை, கோபக்கார மோசேயை மாதிரி கோபக்காரன் இல்லை. ஆனா ஆண்டவர் அவனை உருவாக்கி அவனை கர்த்தர் புடமிட்டு அதற்கு பிறகு கர்த்தர் சொல்றாரு, அவனை மாதிரி சாந்த குணம் உள்ளவன், அட்ஜஸ்ட் பண்றவன் யாருமே இல்லப்பா. இந்த ஜனங்களை வழி நடத்துறதுக்கு வேற யாராலும் முடியாது, மோசையினால மட்டும்தான் முடியும். ஏன்னா அவன் தான் சாந்தம் உள்ளவன். அப்போ நம்ம எல்லாரை குறித்து ஆண்டவர் என்ன சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நம்ம கோவப்படல, சாந்த குணம் உள்ளவன். வேதம் சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இந்த பட்டணத்தை ஆளுகை செய்யணுமா? இந்த பட்டணத்துல உங்களுக்கு ஒரு சொந்தமான வீடு கிடைக்கணுமா? சொந்தமான தொழில் கிடைக்கணுமா? நான் சொல்றேன், கோவப்படுறவங்களுடைய கையில ஆசீர்வாதம் நிக்காது. கோவப்படுறவங்க எதையும் சம்பாதிக்க முடியாது. கோவப்படுறவங்க நிலத்தை ஆளுகை செய்ய முடியாது, கம்பெனியை ரன் பண்ண முடியாது. அப்படி கோவப்படுவீர்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இழப்பீர்கள். எனக்கு தெரியும், நான் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு என்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல என்னுடைய கண்களுக்கு முன்பாக ஒரு பிஸ்னஸ் கொடி கட்டி பறக்குது. அப்படிதான், அவ்வளவுதான். வேலை செய்யறவங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு பகலா வேலை செய்யறாங்க, மிஷின்ஸ் ஓடிட்டே இருக்குது. அதை பார்த்தாலே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். எல்லாம் பிஸியா பிஸியா போயிட்டே இருக்கு. இங்க ஒரு டைம் பேக்கிங் நடக்குது, இங்க ஒரு கணக்கு வழக்கு நடக்குது, அப்படியே போயிட்டு இருக்கு. அப்ப நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான், இவங்கெல்லாம் இப்படியே வேகமா போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த கோயம்புத்தூர்லயே நம்பர் ஒன் பணக்காரங்களா வா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு ஒர்க்கு நடக்குது. ஆனா அந்த அந்த கம்பெனியை நடத்துற ஓனர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பயங்கரமான ஒரு கோவக்காரர், எதுக்கெடுத்தாலும் கோவம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் நான் அங்க நின்றுருப்பேன். ஒரு ஊழியக்காரன் அப்படின்ற அந்த அன்னைக்கு நான் ரொம்ப சின்ன வயசு, அன்னைக்கு அவ்வளோ பெரிய ஊழியமும் இல்லை, அதை அவர் கண்டுக்கவே இல்லை. நான் ஜெபம் பண்றதுக்காக வந்து நிற்கிறேன், அதெல்லாம் அவர் பார்க்கல. அவர் அப்படி கத்துறாரு, இப்படி கத்துறாரு, இதை பண்றாரு, அதை பண்றாரு, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நானும் ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனா இன்றைக்கு அட் பிரசன்ட் பார்க்கும்போது இத்தனை வருஷம் ஆச்சு, ஆனா அவருடைய வாழ்க்கையில பெரிய தோய்வை தான் பார்க்கிறோம். நாளுக்கு நாள் வளரல, நாளுக்கு நாள் குறைவாகி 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 இன்று பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு அவங்கள. எப்படியோ வர வேண்டியது. அப்போ எனக்கு அன்னைக்கே நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, இவர் இவ்வளோ கோவப்பட்டார்னா, இவ்வளோ கோவம் இருந்துச்சுன்னா இதை அழகா ரன் பண்ணிட்டு கொண்டு போக முடியாதுன்னு எனக்கு தோணிருச்சு. வேதம் சொல்லுது, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்காது. உங்க கோபத்தினால ஒண்ணும் முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க கோவப்படுறதுனால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
கோபத்தினால நோ யூஸ், ஒரு யூஸும் கிடையாது. ஆனா அதற்கு மாறாக ஆண்டவர் நமக்கு என்ன தரணும் அப்படின்னா சாந்தமான ஒரு இருதயம். சிலரை திருத்துவதற்காக, சில காரியத்தை சொல்லி கொடுப்பதற்காக, அவங்க மறக்காம இருக்கிறதுக்காக, திரும்ப அந்த தப்பை அவங்க பண்ணாம இருக்கிறதுக்காக, நீங்க அதிகாரத்துல இருக்கிறவங்க கோவப்பட்டு ஒரு வார்த்தையை சொல்லி அவங்கள கரெக்ட் பண்றது தவறல்ல. ஆனா கோபத்தோடையே வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதனால பிரயோஜனமே இல்லை. அதனால எல்லாரும் ஆண்டவரிடத்துல எதுக்காக ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே எனக்கு என்னுடைய கோபத்தை எடுத்து போடும் ஆண்டவரே, நான் கோவப்படக்கூடாது ஆண்டவரே. கோ கோபத்தினால எவ்வளோ இழந்து எத்தனை சம்பவங்கள் எனக்கு முன்பாக இருக்கிறது. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஜெயிலில் ஒரு டைம் விசிட்டிங் போகும்போது பதினாறு பதினேழு வருஷமாய் ஜெயிலில் இருக்கிற ஒரு நபர், அவரிடத்துல கேட்டேன், ஏன் இந்த இடத்துக்கு வந்தீங்க? அவர் என்ன ரொம்ப என்ன என் பின்னாடியே அவர் வந்தார், சார் சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இந்த இடத்துக்கு எப்படி நீங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டால், ஒரு ஒரு சின்ன சிம்பிள் அப்படின்னா, வீட்டில் கணவன் மனைவிக்கு வாக்குவாதம், சண்டை, சண்டை ஆன உடனே இது நடந்த சம்பவம், சண்டை ஆன உடனே கோபத்தின் மிகுதியில் எதை எடுக்கணும் அப்படின்னு தெரியாம அந்த தேங்காய் துருவுற அந்த கத்தி இருக்கு பாருங்க, அதை கையில எடுக்கிறாரு. எடுத்த உடனே கோபத்துல அவங்க மேல வீசுறாரு, கரெக்டா போய் கழுத்துல பட்டுருச்சு. அந்த இடத்துலயே அந்த அம்மா சாஞ்சு இறந்துட்டாங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் அடிச்சு கொண்டுட்டான் அப்படின்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஜெயில கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷமா அவர் இருக்கிறாரு. நான் நினைச்சே நான் செய்யல சார், எதேர்ச்சியா இப்படி நடந்து போயிருச்சு, ஆனா நான் கோவப்பட்டேன், இப்படி போய் நடக்கும்னு சொல்லல. ஆனா நான் நம்புறேன், இந்த ஜெபத்துல இருக்கிற எத்தனையோ பேர் நீங்க கோவப்பட்டு என்னென்னமோ சொல்லி இருக்கிறீங்க, செஞ்சிருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் தான், ஆண்டவர் தான் உங்களுடைய அந்த கோபத்தை அந்த இடத்துல மாற்றி உங்களை காப்பாற்றி கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கோவப்பட்டு கணவனார வீட்டை விட்டு வெளியே போகும்போது சொல்லி சொல்லி அனுப்புறாங்க, நீ போயிட்டு டெட் பாடியா தான் வீட்டுக்குள்ள வருவேன்னு கோபத்துல திட்டுறாங்க. அது மனசுக்குள்ள ஒண்ணும் இல்லை, ஆனா கோபத்துல திட்டுறாங்க. ஒரு ஒரு சம்பவம் அப்படி திட்டி அனுப்புனாங்க. வரும்போது அவர் டெட் பாடியாவே வந்துட்டாருங்க. அந்த அம்மா அந்த பணத்தை வச்சுட்டு தலையில அடிச்சு அடிச்சு அழுறாங்க, நான் சொன்ன வார்த்தை நடக்கும்னு நினைக்கலையே, நான் உன்னை இப்படி கோவப்பட்டு சொல்லிட்டேனே. அந்த மாதிரி கோவப்பட்டு சொன்னதுக்காக தற்கொலை பண்ணவங்க எத்தனை பேர். அப்போ நம்ம கோபத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்முடைய ஆண்டவர் வந்து அந்த கிருபையை நமக்கு தரணும். ஆண்டவரே எனக்கு கோவப்படாத ஒரு வாழ்க்கையை கையை அப்படியே மேலே உயர்த்தி எல்லாரும் கேளுங்க, ஆண்டவர் எந்த சூழ்நிலை நடந்தாலும் இது ரொம்ப தேவை. வருகிற ஆண்டு ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபை தரணும். அம்மா கர்த்தர் தான் காப்பாத்துறாருமா பிரதர், ஆண்டவர் தான் உங்களை காப்பாத்துறாரு. நீங்க கோவப்பட்டு செய்ததை கூட கர்த்தர் மறைச்சிட்டாரு. ஓ ஹல்லேலூயா. என் பிள்ளை தவறுதலா செஞ்சிருச்சு, என் பிள்ளை மனசுக்குள்ள ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஆண்டவர் நினைச்சு நம்மை காப்பாற்றி விடுகிறதுனால தான் இந்த காரியம் நடந்திருக்குது. கைகளை உயர்த்தி ஆண்டவரே கோவப்படாத ஒரு வாழ்க்கை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு கோளு, எனக்கு தாங்கப்பா, உங்களால மட்டும்தான் ஆண்டவரே முடியும், உங்களால மட்டும்தான் ஆண்டவரே முடியும், நீங்க தான் ஆண்டவரே எனக்கு செய்ய முடியும். நான் சாந்த குணம் உள்ளவனாய் நான் இருக்க கர்த்தர் எனக்கு கிருபை தாரும். ஆமேன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த ஆராதனையில மோசேயை குறித்து நம்ம தியானித்தோம். ஆனா இந்த மோசேயை குறித்து நம்ம தியானிக்கும் போது என்ன தியானிச்சோம்னா, ஆண்டவர் மோசேயை பல அளவுல கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், கர்த்தர் அவரை நம்பினார், கர்த்தர் அவரை நம்பி பெரிய பெரிய பொறுப்புகளை எல்லாம் கொடுத்தார். ஆனா கானான் தேசத்திற்கு நீ கொண்டு சேர்ப்பேன்னு சொன்னாரு. ஆனா கானான் தேசத்துக்குள்ள அவனால கொண்டு போய் அவரால் விட முடியல. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு கோபம் தாங்க, ஒரு கோபம். அந்த ஜனங்களெல்லாம் அவனை ரொம்ப டென்ஷன் படுத்துறாங்க, பயங்கரமான கஷ்டமா இருக்கு அந்த நேரத்துல. ஆண்டவர் சொல்றாரு, கன்மலையை பார்த்து பேசு அப்படின்னு சொன்னாரு. ஆனா இவர் அந்த டென்ஷன்லயே அந்த கோபத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, பேசுன்னு சொன்ன இடத்துல ஆண்டவருடைய ஒரே ஒரு வார்த்தையை மீறி செய்யறாரு. பேசுன்றாரு, இவர் அடிச்சிட்டாரு. உடனே ஆண்டவர் சொல்றாரு, இல்ல நீ கானான் தேசத்துக்குள்ள போக மாட்டப்பா, போக மாட்டேன். எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, எத்தனையோ பேர் அதுக்குள்ள போறாங்க, ஆனா வழி நடத்துகிற அந்த நபரால போக முடியலையே. அப்போ சிலர் கோவப்படுறதா ஆண்டவர் விரும்பவே இல்லை. ஆண்டவருடைய பிள்ளையே யார் வேணாலும் கோவப்பட, உங்க ஹஸ்பண்ட் கோவப்படலாம், அதை குறிச்சு ஆண்டவர் வந்து பெருசா எடுத்துக்க மாட்டார் விடுங்க. ஆனா நீங்க கோவப்படக்கூடாதுன்னு நினைப்பாரு ஆண்டவர். ஏன்னா நீங்க ஆண்டவருடைய பிள்ளை அல்லவா. மோசே செஞ்ச அந்த தப்ப எத்தனையோ பேர் செஞ்சிருக்கிறாங்க, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன நினைக்கிறாருன்னா, உன்னை குறிச்சு நான் சாட்சி சொல்லி இருக்கிறேன், நீ சாந்த குணம் உள்ளவன் என்று எல்லாருக்கும் சொல்லிட்டேன், நீயே கோவப்பட்டா எப்படிப்பா? சத்துரு தூசிக்கிறதுக்கு நீ எப்படிப்பா காரணமா இருக்கலாம்? நீ காரணமா இருக்க கூடாது. அப்போ நான் சொல்றேன், அவர்களை உங்க மேனேஜரை ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரோ இல்லையோ, உங்களை எதிர்பார்க்கிறாரு. உங்க மனைவி ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரோ இல்லையோ, உங்களை எதிர்பார்க்கிறாரு. உங்க கூட இருக்கிறவங்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறாங்களோ இல்லையோ, உங்களை எ- என் புள்ள கோவப்படக்கூடாதுன்றதுல ஆண்டவர் கவனமா இருக்கிறார். ஆண்டவர் ஆண்டவர் அதை தான் உங்களுக்கு எதிர்பார்க்கிறார். சோ கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த காரியத்திற்காவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கோவப்பட்டு பட்டு எதையும் செய்ய முடியாதனால ஆண்டவரே இனி நான் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திற்கு பிற்பாடு ஆண்டவரே என் கோபத்தை அடக்கி ஆள்றதற்கு பலனை கர்த்தர் தரணும்னு நான் இதை நிறைய ஜெபம் பண்ணியிருக்கிறேன், நிறைய ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அதான் கோபம் என்கிறது ஒரு பெரிய ஸ்பிரிட், அது ஒரு ஆவி மாதிரி, அது எனக்குள்ளே வந்து குடிகொண்டிருக்கிறது. நான் வந்து சின்ன வயசுல ரொம்ப கோபக்காரனா இருந்தேன். எங்க அண்ணனை, எங்க அ- அண்ணன் பாருங்க, எனக்கு எனக்கு மூத்தவன், ரெண்டு வயசு எனக்கு அதிகமானவன். நாங்கள் ரெண்டு பேரும் அஹ், தண்ணி எடுக்கிறதுக்காக, தண்ணி கு- கு- வாழைக்கு ஊத்துறதுக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறோம். அவன் கெட்ட வார்த்தையில பேசிட்டான். எனக்கு இந்த கெட்ட வார்த்தையில பேசினா மட்டும் பிடிக்கவே பிடிக்காது. உடனே என்கிட்ட ஒரு இரும்பு வாளி ஒன்று இருந்துச்சு. அந்த வாளி எடுத்து ஒரே அடி அடிச்ச உடனே இங்கெல்லாம் அப்படியே கிழிஞ்சு ரத்தம். நான் வந்து போறேன், போன உடனே இவன் பின்னாடி அழுதுட்டே வர்றான். ரோட்டில் இருக்கவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க, ஏப்பா எல்லா இடத்துலயும் அண்ணன் தான் அடிச்சது கேள்விப்பட்டிருக்கிறேன், தம்பிக்காரன் நீ அண்ணனை அடிச்சு இப்படி ரத்தம் வர வச்சுட்ட அப்படின்றான். எனக்கு அப்போ கோவம். அப்போ அப்படி கோவக்காரனா இருந்தவன். ஆனா நான் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே அது எனக்கு வேணாம் ஆண்டவரே, நான் அது பிடிக்கல, கர்த்தருக்குள்ள வந்ததற்கு பிறகுதான் அது எல்லாமே ஒரு மாற்றம் உண்டாயிருக்கிறது. அப்ப நான் நம்புறேன் உங்களுக்கும் கர்த்தர் மாற்றத்தை தருவாரு. இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் மாற்றத்தை தருவாரு. ஆண்டவரிடத்துல நீங்க ஜெபிக்கணும், நான் கோபத்தோட வாழ மாட்டேன் ஆண்டவரே. ஆமேன் சொல்லுங்கள். ஒரு விசை கூட கைகளை அப்படியே மேல உயர்த்தி கர்த்தரிடத்துல கேட்போம், ஆண்டவரே எனக்கு சாந்த குணமுள்ள ஒரு ஆவி எனக்கு தாங்கப்பா. கேளுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய ஜெப குறிப்பு. இனி நான் என்னுடைய கோபத்தினால எதையும் இழக்க போறது இல்லை. என் கோபத்தினால எதையும் நான் இழக்க மாட்டேன் ஆண்டவரே. இனி எதையும் இழக்க கூடாது. இனி என் கோபத்தினால எதையுமே இழக்க கூடாது, எதை இழக்க கூடாது. ஆமேன் சொல்லுங்கள்.